ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1330 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் வீடியோ என்ன பார்க்க போறேன்னா, பெண் நிலவு அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
திருவள்ளுவர் நலம் புனைந்துரைத்தல் என்ற அதிகாரத்தில் பெண்ணை மலரோடும் மதியோடும் ஒப்பிட்டு கூறுகின்றார் என்றார். பெண்ணானவள் மலரைப் போல் வண்ண வடிவமும் வாசனை திரவியமும் கொண்டு இருக்கின்றாள் என்றும், அவள் வானில் நிலவைப் போல் வெண்மையிலும் களங்கம் கொண்டு எட்ட முடியாத தூரத்தில் நம்மை கட்டி ஈர்க்கின்றாள் என்று மட்டும் அர்த்தமில்லை. திருவள்ளுவர் ஒரு சொல்லையோ பொருளையோ திருக்குறளில் உதாரணமாக பயன்படுத்தியுள்ளார் என்றார் அதை அவ்வளவு எளிதில் நாம் அலட்சியமாக கடந்து சென்றிட முடியாது. திருவள்ளுவர் காமத்து பாலில் உள்ள களவியலில் மலரையும் மதியையும் மங்கையோடு ஒப்பிட்டு கூறுகின்றார் என்றார் அவர் மண்ணுயிர்களை குறித்த அறிவை பெற்றதோடு மட்டுமல்லாது விண்ணில் இருக்கும் கோள்களை குறித்தும் விண்மீன்களை குறித்தும் நமக்கு எடுத்துரைக்கின்றார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதாவது மதியும் மடந்தை முகமும் அறியா பதியிற் கலங்கிய மீன் என்றும், மாதர் முகம் போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி என்று ஏன் சொல்லுகின்றார் என்று சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். வானில் சுற்றித் திரியும் விண்மீன்களுக்கு எது மதி எது மங்கை என்று தெரியாமல் குழம்பி தவிக்கின்றது என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அது எப்படி உயிரில்லாத வானத்து விண்மீன்களுக்கு எது நிலவு எது பெண் என்று தெரியாமல் குழம்பி தவிக்க முடியும்? இவ்வாறு பல கேள்விகள் உங்களுக்குள் எழலாம். உண்மையில் சொல்லப்போனால் ஒளியால் மட்டுமே இருளில் மறைந்திருப்பதை பார்க்க முடியும். அப்படி தான் பார்த்ததை அந்த ஒளியால் மட்டுமே மற்றவர்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்ட முடியும். அப்படித்தான் வானில் இருக்கும் விண்மீன்களும் நமது தலையில் இருக்கும் இரு கண்களும் செயல்படுகின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். விண்ணில் இருக்கும் விண்மீன்கள் வானில் இருக்கும் நிலவையும் மண்ணில் இருக்கும் பெண்ணையும் ஒளி கொண்டு பார்த்து எது பெண் எது நிலவு என்று தெரியாமல் குழம்பி தவிக்கின்றது என்றார் பெண்ணுக்கும் நிலவுக்கும் உள்ள ஒற்றுமை என்னவென்று உணர்ந்து பாருங்கள். பெண்ணானவள் மண்ணுலகில் பூப்படைந்த நாள் முதல் 28 நாட்கள் மாதவிடாய் சுழற்சியில் தனக்குள் அண்ட அணுவை உருவாக்கி அதில் உயிர் கொண்ட பிண்டத்தை பாதுகாத்து வளர்க்க தனது ஒளி பொருந்திய அழகை காட்டி ஆணை ஈர்க்கின்றார். அத்தகைய பெண்ணில் ஒளி பொருந்திய அழகில் ஈர்க்கப்பட்ட ஆணின் விந்து அணு பெண்ணின் அண்ட அணுவை சேர்ந்து விட்டால் அந்த விந்துவும் அண்ட அணுவும் இணைந்து கருவை அந்த பெண் ஒரு தாயாகி தனது கருவை உருவமாக்கி சுற்றி வருகின்றார். தமக்குள் அதை பாதுகாத்து வளர்த்து 10 மாதம் கழித்து முழு உடல் கொண்ட உயிராக பெற்றெடுக்கின்றார். இவ்வாறு பெண்ணானவள் மாதம் தோறும் தனக்குள் பல அண்டத்தை உருவாக்கி அதில் ஆணின் விந்துவை இணைக்க ஆணை தனது ஒளி பொருந்திய அழகை காட்டி ஈர்க்கின்றான். ஆனால் பெண்ணின் அண்டத்தை ஆணின் விந்து சேராது போனால் அப்பெண்ணின் அண்டம் முதிர்ச்சி பெறாது, அது முழுமை பெறாது வளர்வதும் தேய்வதுமாக வண்ண வடிவம் கொண்டு தனக்குள் தேன் சுரந்து வாசனை கொண்டு பூத்த பூக்களெல்லாம் காயாய் காய்க்காது வாடிய மலராய் மாலையில் உதிர்வதைப் போல மங்கையும் மாதம் தோறும் மாதவிடாய் கொண்டு தான் உருவாக்கிய அண்டத்தை வீணாக்கி தனக்குள் வலி கொண்டு வாடி உதிரத்தை உதிர்க்கின்றான். இதே நிகழ்வுதான் வானில் இருக்கும் சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றுக்கும் இடையில் நிகழ்கின்றது என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார்.
அதற்காகத்தான் திருவள்ளுவர் மலரன்ன கண்ணால் முகமொத்தியாயின் பலர்காணா தோன்றல் மதி என்றும் அருவாய் நிறைந்த அவிர் மதிக்கும் போல மறுவுண்டோ மாதர் முகத்து என்று சொல்லுகின்றார். அதாவது நிலவானது உலகை சுற்றி வருகின்றது என்றால் நிலவுக்கும் உலகுக்கும் தாய் சேய் உறவு உள்ளது என்று புரிந்து கொள்ளுங்கள். நிலவு இல்லாமல் இந்த நில உலகில் அண்டமும் விந்துவும் இணைந்து உலகில் ஆண் பெண் கொண்ட பல சதை பிண்டங்கள் இருக்க முடியுமா என்று சற்று சிந்தித்து பாருங்கள். இவ்வாறு நிலவானது சூரியனின் ஒளிப்பட்டு மாதந்தோறும் வளர்வதும் தேய்வதுமாக பௌர்ணமி அமாவாசையாக உலகுக்குள் தெரிகின்றது என்றால் அது பெண்ணுக்குள் அண்ட அணு வளர்பிறையாக வளர்ந்து பௌர்ணமியாக முழு நிலவாகின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். அந்த முழு நிலவாகிய அண்டத்தை ஆணின் விந்து சேரவில்லை என்றால் அந்த அண்டம் தேய்பிறையாக தேய்ந்து மாதந்தோறும் மாதவிடாய் கொண்டு அதுவே அமாவாசையாக மறைகின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். அமாவாசை என்பது அம்மாவாக முடியாத நிலை என்றும் பௌர்ணமி என்பது அம்மாவாக மாறுவதற்கு பெண்ணின் அண்டம் முழுமை பெற்ற நிலை என்று புரிந்து கொள்ளுங்கள். அதனால் தான் அமாவாசை என்ற மதிமறைந்த மாதவிடாயிலே பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் நிலவு செல்லும் போது சூரிய கிரகணம் ஏற்படுகின்றது. அதில் சூரிய ஒளியானது மறைக்கப்படுகின்றது. அதுபோல் பௌர்ணமியாகிய முழு நிலவு நாளில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையிலே பூமி வரும்போது அந்த பூமியின் நிலவை மறைத்து சந்திர கிரகணம் ஏற்படுகின்றது. இவ்வாறாக பாம்பு போன்ற ஆணின் விந்தணுவானது நிலவு போன்று எந்நாளும் வளர்வதும் தேய்வதுமாக இருக்கும் பெண்ணின் அண்டத்தை விழுங்கி ஊரறிய கருவானது வளர்கின்றது. அதிலே பெண்ணானவள் நோய் கொண்டு தனது ஒளி பொருந்திய அழகை இழந்து வாடுகின்றாள். அதைத்தான் திருவள்ளுவர் கண்டது மண்ணும் ஒரு நாள் அலர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டற்று என்று சொல்லுகின்றார். இப்போது புரிந்து கொள்ளுங்கள், விண்ணில் நிகழ்வதுதான் இந்த மண்ணிலும் நிகழ்கின்றது. அதுவே ஆணும் பெண்ணுமாகி உன்னிலும் என்னிலும் தொடர்பு கொண்டு உள்ளது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதனால் இந்த உலகத்திற்கும் நமக்கும் எந்த நன்மையும் தீமையும் இல்லை என்று எண்ணாதீர்கள். எந்த சம்பந்தமும் எந்த வகை ஒட்டுறவும் இல்லாது நிலவானது பூமியை சுற்றாது. அந்த நிலவும் பூமியும் சூரிய ஒளியை பற்றாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இரவும் பகலும் உண்டாவதால் தான் நாம் இரவில் உறங்கி பகலில் விழிக்கின்றோம். அதுவே பிறப்பு இறப்பு கொண்ட மாயை என்பதையும் உணர்ந்து பாருங்கள். பெண்ணென்ற அண்டத்தில் இருக்கும் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய ஐம்பூதங்களே அந்த பெண்ணுக்குள் இருக்கும் நமக்குள் ஐந்து புலன்களாக கண், காது, மூக்கு, வாய், மெய்யாக உள்ளது என்று புரிந்து கொள்ளுங்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் கண்டு கேட்டு உண்டு ஈர்த்து உட்டறியும் ஐம்புலனும் ஒன்றோடி கண்ணே உலை என்று சொல்லுகின்றார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.